Hi friends, welcome to SV construction developers. நான் உங்கள் லோகேஷ். உங்கள் கனவில்லம் வாங்க, எங்கிடம் வாங்க. நம்ம சேனலை பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 621 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 540 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான 1BHK east facing வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்மி பட்ஜெட்டில் 1BHKல வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கேட்டிருந்தீங்க SV construction சொந்தங்கள். அவங்களுக்கான வீடு தான் இந்த வீடு. இந்த 1BHK வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லொக்கேஷனில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 40 வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். ரொம்ப பக்கம்னா எவ்வளோன்னு கேட்குறீங்களா? 2 கிலோமீட்டர் தாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும் உங்களுக்கு. சிடிஹெச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் ரோடும் ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் டிரான்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து நெருக்கமாக இருக்கும் இந்த வீடு. இந்த வீடை சுற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெருக்கத்துலேயே வீடுங்க அதிகமாக இருக்குது. இந்த வீட்டோட வந்து கிரவுண்ட் வாட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டில் இருக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த வீட்டோட எலிவேஷன் வியூ தான் பார்த்துட்ருக்கோம், ரோடோட வியூவும் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் ரோடோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 40 ஃபீட் ரோடு வரும். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு போயிட்டுருக்கு. சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, டபுள் பெட்ரூமும் இருக்குது. ரைட் சைட்லேயும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். எம்டி லேண்டும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எம்டி லேண்ட்லேயும் புக் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம். இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். வீடு கனவாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நிஜமாக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இது. கம்மி பட்ஜெட்டில் இந்த லொக்கேஷனில் அதிகப்படியான வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள், புக்கிங் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சோல்டு ஆயிடுச்சு. ஒரு மாடல் நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். இதே சேம் ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் எப்படி வரும்னு சொல்லி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். லெஃப்ட் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. நீங்கள் புக்கிங் பண்ணிங்கன்னா இதே சேம் ஃபினிஷிங்கில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவோம். மெயின் கேட் ஓப்பன் பண்ணால் தான் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட போர்ட்டிக்கோங்க. இந்த போர்ட்டிக்கோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11 அடி நீளம் வரும். அகலம் பார்த்தீங்கன்னா 7 அடி வரும். நார்த் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா போர்வெல் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேனோட நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டோட ஸ்டேர் கேஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூமுக்கான உங்களுக்கு வந்து ஸ்விட்சஸ் வந்து என்ட்ரன்ஸ்லேயே ரைட் சைட்லேயே வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்க்குறது காமன் பாத்ரூம் இந்தியன் கிளாஸோட நம்ம கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 அடி வரும். பாத்ரூமோட வாலுக்கு வந்து ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோட எலிவேஷன் வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து. போர்ட்டிகோ ஃப்ளோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மீட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோருங்க. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ கோட்டில் வந்துடும் உங்களுக்கு.
டோரும் ஃப்ரேமும் பார்த்தீங்கன்னா டீக்குள்ள நம்ம கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் வந்து டோரை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோ கொடுத்துருக்கோம் உங்களுக்கு செப்பரேட்டாக ஓப்பன் டைப்பில். அதுவும் டீ கூட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு அட்டாச்சபிளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எம்எஸ்ல 12 mmல கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துருக்கோம். ஃபோல்டிங் டைப்பில் நம்ம வந்து கேட்டு கொடுத்துருக்கோம். இந்த கேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் கொடுத்துருக்கோம் நம்ம. இந்த மெயின் டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லென்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், வெளியிருந்து வியூ பார்க்குற மாதிரி. இந்த மெயின் டோர் ஓப்பன் பண்ணால் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15 அடி வரும். அதோட வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்சம் போர்டில் ஃபால்ஸ் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் நம்ம கொடுத்துருக்கோம். சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேனும் நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது வியூ தான் பார்த்துருக்கோம். ஹாலோட ஃப்ளோருக்கு வந்து 2x2 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனை வந்து டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜைக்கான செல்ஃப் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஹெவியான மெட்டீரியலில் வுட் டைப்பில். அதுக்கு நம்ம பில்லுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாலோட விண்டோங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 அடி வரும். டீ கூட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். அது கிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 mmல கொடுத்துருக்கோம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஹாலோட என்ட்ரன்ஸ் ரைட் சைட்லேயே நம்ம வந்து அணையிற மாதிரி நம்ம வந்து ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மெயின் டோருக்கு பேக் சைடில் உங்களுக்கு வந்து வீட்டுக்கான டிபி பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஹாலோட விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளேருந்து நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்கான அந்த வால் சைடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கேபிளுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். பாயிண்ட்டுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ் நம்ம வந்து ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஹாலோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட் வச்சு நம்ம வந்து ஒரு நேச்சுரலாக வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு நேச்சுரலாக நம்ம வந்து வாலில் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோட வியூ பார்க்கும்போது ஒரு வந்து சிங்கிள் பெட்ரூம் மாதிரி தெரியாது, ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட கிச்சனுங்க. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் வியூவில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 அடி வரும். ரைட் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். கிச்சனோட 4 ஃபீட் வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச டைல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேட்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல் ஷேப்பில் வந்து ஒரு நல்ல ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் மிக்ஸி வச்சுக்கிற மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். 3க்கு 3ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோவும் கொடுத்துருக்கோம் சைஸில்.
கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து மோட்டரில் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கண்ட்ரோல் பேனல் நம்ம கொடுத்துருக்கோம். எக்ஸாஸ்ட்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனோட திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி நம்ம செல்ஃபை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனோட ஷிங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹெவியான ஒரு எஸ்எஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். 2க்கு 1.5 சைஸில் 2 டேப் கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து டைரக்ட் டேப் வரும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்லேருந்து வர மாதிரி கொடுத்துருக்கோம். 2 in 1 கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ஓக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கஸ்டமர் புக் பண்ணதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ளோர் டைல்லேருந்து, வால் டைலேருந்து, பெயிண்டிங்லேருந்து, ஃபால் சீலிங்லேருந்து, எலிவேஷன்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோரும் இங்கே கூட நம்ம வந்து அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா 3Dயில் வந்து டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து. இப்போ பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 அடி அகலமாக, நீளம் பார்த்தீங்கன்னா 10 அடி வரும். பெட்ரூமோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா லேப்டும் செல்ஃபும் வந்துடும். லேப்டுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டருக்கான பாயிண்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுவிச்சஸ்க்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த பெட்ரூம் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அணையிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ பெயிண்டிங் வந்து நேச்சுரலாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். 2க்கான சுவிட்சை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் கொடுத்துருக்கோம். ஒன் சைடு வாலில் ஏசிக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேனை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பெட்ரூமோட விண்டோ. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி வரும் உங்களுக்கு. இந்த அட்டாச் பாத்ரூமுக்கான கண்ட்ரோல் சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கஸ்டமர் கேட்ட மாதிரியும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் வந்து இந்த பாத்ரூம் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். 7 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்தியன் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் செட்டு கொடுத்துருக்கோம் கஸ்டமர் கேட்ட மாதிரி. வென்டிலேஷனுக்காக வென்டிலேட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். ஹீட்டருக்கான பாயிண்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் மிக்சர் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாட் வாட்டரும் கோல்டு வாட்டரும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி வித் ஷவரோட. இந்த டோருக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து டேப் ஃபிட்டிங்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் ஓன் ப்ராஜெக்ட்டுங்க. நம்ம கரெக்டான முறையில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமிங்கில் கரெக்டான க்யூரிங் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கனவை வந்து நிறைவேற்றிட்டுருக்கோம். வீடு என்பது வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வந்து கனவாக இருக்குங்க. அந்த கனவை நிஜமாக்கிற இடத்துல தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரியான லோ பட்ஜெட்டில் இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வீடு நம்மக்கிட்டே இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.